ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? அதாவது பைசான்னு ஒரு படம் வந்திருக்கு. அது வந்து ஒரு கபடி வீரர் மணங்கத்தி கணேசன் அவர் பேர். அவர் பேர் பேஸ் பண்ண ஒரு கதை. அதில் தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி சைடில் நடக்கக்கூடிய ஜாதி வன்முறையில் கேட்டு ஒரு படம் பைசன் ஒரு படம் வந்துச்சு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக நல்ல ஹிட்டாக ஓடிட்டுருக்கு. இன்னொரு படம் டியூட். அந்த டியூட் ரெண்டுமே நல்ல ஒரு படமாக போய்ட்டுருக்கு. டீசலும் கூட எல்லா படமுமே நல்லா போயிட்டுருக்குது. ஸோ நம்ம கிரிக்கெட்டில் நமக்கு கூட ஜாதி வன்கொடுமையை பற்றி நம்ம ஜீவான்ற ஒரு படத்தில் பார்த்துருப்போம். அதில் பார்த்தோன்னா அதில் ஜாதி இதை பற்றி அவர் பேசுவார். என்னென்ன யார் வந்து உள்ளே போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. வெளிப்படையாக சொல்லணுன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கிரிக்கெட் போயிருக்காங்க. லட்சுமிபதி பாலாஜி, முரளி கார்த்தி, கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீசாந்த், இப்போ விஜய் நம்ம விஜய்னு ஒருத்தர் இருப்பார் விஜய், அதுக்கப்புறம் நம்ம தினேஷ் கார்த்தி, இவங்கெல்லாம் எந்த அவாக்கள்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது மாதிரியான அந்த அவாக்களோட ஒரு சமூகம் இருக்குது. அந்த சமூகம் தான் அதிகமாக போயிருக்காங்க. அதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு போனவர் நம்ம நட்டு நடராஜன் ஐபிஎல் மூலமாக போனார். அவருக்கு அப்புறம் யாரும் போகல. ஸோ அந்த ஒரு சமூகத்தை பேஸ் பண்ண ஒரு கதை. அதை என்னென்ன ஜாதி வன்கொடுமைகள் நடக்குது நம்ம விளையாட்டுலையும் சரி எல்லாத்துலேயும் அதை பேஸ் பண்ண ஒரு பைசான்ற ஒரு படம் நல்லா போயிட்டுருக்குது. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்க விரும்புகிறேன். ஆனால் இது போன்ற ஜாதிய படங்களை இனிமேல் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா தேவர் மகனும் ஜாதி படம் தான், சின்ன கவுண்டரும் ஜாதி படம். இந்த படங்கள் ஏன்னா ஒரு ஜாதியை பெருசாக காட்டி இன்னொரு ஜாதியை மட்டம் காட்டலை. ஆனால் இந்த வரக்கூடிய எல்லா படங்களும் ஒரு ஜாதியை உயர்த்தி இன்னொரு ஜாதியை தாழ்த்தி கூப்பிட்றனால தமிழ் சினிமா வந்து ஒரு ஜாதிய படமாக ஆயிடுச்சு. ஏன்னா தயாரிப்பாளர்லாம் முன்னாடிலாம் ஜாதி வெறி பிடிக்க இல்லாமல் இருந்தாங்க. ஒரு சில டேரக்டர்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதி வெறி பிடிச்சி அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு படங்களை இனிமேல் வந்து தவிர்க்கிறது நல்லது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டேரக்டர்கிட்ட நான் கேட்டுக்கக்கூடிய கேள்வி ஒன்று தான், ஜாதிய படங்கள் இனிமேல் நீங்கள் யாரும் எடுக்காமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி என் வீடியோ என்னுடைய இன்ஸ்டா மூலமாக உங்கள்கிட்டையும் என்னுடைய மீடியா சோசியல் மீடியா மூலமாக உங்கள்கிட்டையும் சொல்லிக்க விரும்புகிறேன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.